அனைவருக்கும் வணக்கம். மரியமாதா தொலைக்காட்சி வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் மனதின் குரல் வழியாக ஒரு சாமானியனின் எதிர்நோக்கு, ஒரு கிறிஸ்தவனுடைய எதிர்நோக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, இருக்க வேண்டும் என்பதனை சிந்திப்பதற்காக நாம் இன்று அழைக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மாறிவரும் உலகச் சூழல், நெருக்கடியான ஒரு சூழல், இவை மத்தியில் வாழ்கின்ற நான் இந்த நிலை இப்படி இருந்து விட்டால் என் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்கின்ற கவலை எனக்கு தொற்றி இருக்கிறது. எடுத்துக்காட்டாக புவி வெப்பமாதல், இந்த நிகழ்வை நான் யோசிக்கின்ற போது என் தலைமுறை எப்படி இருக்கும், வருங்காலம் எப்படி இருக்கும் என்கின்ற கவலை எனக்கு தொற்றிக் கொள்கிறது. ஆக என்னுடைய கனவு, என்னுடைய எதிர்நோக்கு, என்னுடைய வருங்காலம் எப்படிப்பட்டதாக மாறப்போகிறது? அன்று 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வாஷிங்டன் என்கின்ற இடத்திலே மார்ட்டின் லூதர் கிங் மேடையில் நின்று ஒரு உரையாற்றினார். நான் ஒரு கனவு காண்கின்றேன். 100 ஆண்டுகள் ஆன பிறகும் இங்கு அடிமைகளாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீதி என்கின்ற கஜானா இங்கு காலியாகவே இருக்கிறது. எனவே நான் அமைதி அடைய போவதில்லை, ஓயப் போவதில்லை, தொடர்ந்து போராடுவோம். ஆப்பிரிக்க அமெரிக்கர்களுக்கு அடிமை நிலையிலிருந்து உரிமை வாழ்வு அடைகின்ற வரையிலும், ஓட்டு போடுகின்ற உரிமை கிடைக்கின்ற வரையிலும் ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் தொடர்ந்து போராடுவார்கள். ஜார்ஜியாவின் செம்மலையில் வெள்ளையின குழந்தைகளும் கருப்பின குழந்தைகளும் சமத்துவ மேடையில் ஒன்றாக அமர்ந்திருப்பார்கள். நான் ஒரு கனவு காண்கிறேன் என்று அந்த கனவை அவர் சொல்லிக் கொண்டே போவார். கனவு கனவாக இருக்கவில்லை, எதிர்நோக்குக்காக அவன் உழைத்தான். அந்த எதிர்நோக்கு காலம் கனிந்த போது நனவானது. கவலை தொற்றிக் கொள்கிறது. என் சமூகம் எந்த நிலைக்கு கடந்து செல்லும், எந்த நிலைக்கு அது உட்படுத்தப்படும் கவலை இருந்தாலும் எதிர்நோக்கோடு இருக்கின்ற நான் என்ன செய்ய வேண்டும்? புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகை வேரோடு சாய்த்து என்று பாரதிதாசன் கனவு காண்கிறான். கனவு காண்கிற கனவோடு மட்டும் இருந்து விடுவது கிடையாது. அந்த சமூகத்தில் இருக்கின்ற அவன் சூழலை தன்மையப்படுத்திக் கொள்கிறான், சூழலுக்குள் ஊடுருவி செல்லுகிறான். சூழலுக்கு ஊடுருவி செல்கிறவன் கருத்தியல் உடைப்பை அங்கே ஏற்படுத்துகின்றான். ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த சமூகத்திலே நல்ல சிந்தனைகள் விதைப்பதற்காக நல்ல விதையாக அங்கே விழுந்து மடிகின்றான், புதிய விருட்சத்தை கொடுப்பதற்காக.
என் சமூகம் வருங்காலம் எப்படி இருக்கும்? அன்பிறை மக்களே, எதிர்நோக்கின் காலத்தில் இருக்கின்ற நாம் எதிர்நோக்கி எதை காத்துக் கொண்டிருக்கின்றோம்? ஆண்டவர் இயேசுடைய பிறப்பை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதற்காக, அவர் வரும் நாளுக்காக ஆயத்தத்தோடு காத்துக் கொண்டிருக்கின்ற நாம், என் வருங்காலம், என் எதிர்காலம், என் தலைமுறை எப்படிப்பட்டதாக இக்காலகட்டத்திலே மாறப்போகிறது என் சிந்தனையும் நான் உள்வாங்கி இருக்க வேண்டும். என் வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன? இந்த சமூகத்தில் நான் இருக்கிறேன் என்றால் என் வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன? என் இருப்பு உணர்த்துகின்ற செய்தி என்ன? பிறந்தேன், வளர்ந்தேன், இறந்தேன் என்பதுவா? அல்ல பிறந்தேன், வளர்ந்தேன், சமூகத்தில் என் பங்களிப்பை ஆற்றினேன், விதைகளை விதைத்தேன், பாதங்களை பதித்தேன், வரலாறாக மாறினேன், மாற்று சமூகத்திற்கு என் பங்களிப்பை கொடுத்தேன் என்கின்ற அர்த்தத்தை விதைக்கின்றவராக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? இந்த உலகத்தில் எனது இடம் எத்தகையதாக இருக்கின்றது? நான் பிறந்த போது இந்த உலகமே சிரித்தது, ஒரு உயிர் பிறந்து விட்டது என்று. அது மகிழ்ச்சி அடையாளம். அதே வேளையில் நான் இறக்கின்ற போது எனக்காக சிரித்த உலகம் நான் இறக்கின்ற போது அழுகிறார்கள் என்றால் என் இடத்தை அவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்கிறார்கள், என் இடத்தை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். அவன் இருந்தான், வாழ்ந்தான், செய்து காட்டினான். ஆக என் வருங்காலத்தில், எதிர்நோக்கி இருக்கின்ற வருங்காலத்தில் என் இருப்பை நான் இங்கே தக்க வைத்துக் கொள்கின்றேன். நான் வாழும் இந்த சமூகத்திலே பல நெருக்கடிகளும் பல துயரங்களும் நம்மை சூழ்ந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றன. புவி வெப்பமாதல் என்கின்ற ஒரு சிந்தனையை மட்டும் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த துன்பத்திற்கு, இந்த துயரத்திற்கு யார் காரணம்? எது காரணம்? பொருளாதார வளர்ச்சி என்று சொல்கின்ற அதே வேளையில் சுற்றுச்சூழல் சீர்கேடும் அதே அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாக பொருளாதார வளர்ச்சியும் சுற்றுச்சூழல் சீர்கேடும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக சுற்றுச்சூழல் சீர்கேடு, புவி வெப்பமாதல் உயர்கின்ற அதே வேளையில் எவ்வளவுதான் வளர்ந்தாலும் நான் உயிர் வாழ்வதற்கேற்ற சூழல் இல்லை என்றால், இயற்கை இல்லை என்றால், எவ்வளவுதான் எனக்கு பொருளாதாரம் இருந்தாலும் அதனால் என்ன பயன்? உடலுக்குள் ஆன்மா என்கிறது இருக்கிறது, ஆன்மாவுக்குள் உடல் ஒன்று இருக்கிறது. ஆன்மாவை தொலைத்து விட்டு உடல் மட்டும் நன்றாக இருந்தால் என்ன பலன்? உலகம் அனைத்தையும் சொந்தமாக்கிக் கொண்டாலும் ஆன்மாவை தொலைத்து விட்டால் அதனால் கிடைக்கின்ற பயன் என்ன? ஆக சுற்றுச்சூழலை கெடுத்து விட்டு, இயற்கையை நாசப்படுத்தி விட்டு எல்லாம் சேகரித்து வைத்தால் அதனால் கிடைக்கப் போகின்ற பலன் என்ன? ஆக இந்த துன்பத்திற்கு, துயரத்திற்கு, நெருக்கடிக்கு, இந்த அச்சுறுத்தலுக்கு யார் காரணம், எது காரணம் என்பதனை வருங்கால தலைமுறைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நான்காவதாக, இதிலிருந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கங்கள் என்ன, வெளியே வருவதற்கான வழிமுறைகள் என்ன? ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்தில் நிலைப்பாடு எடுக்க வேண்டும்.
நெஞ்சில் உறுதியோடு, மனத்திடலோடு வரும் தலைமுறை காப்பதற்காக பங்களிப்பை ஆற்றுவதற்கு, இந்த நெருக்கடி வெளியே வருவதற்கு என்ன செய்யலாம், நான் என்ன செய்ய வேண்டும், தனிப்பட்ட உறுதியோடு இந்த எதிர்நோக்குகின்ற காலத்தில் நாம் வருகின்ற போது எதிர்பார்க்கின்ற மகிழ்ச்சி, சமாதானம் உங்களுக்குள்ளும் எல்லாருக்குள்ளும் தங்கியிருக்கும். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க.